இந்த ஊர்ல யாரையாச்சும் பாம்பு கடிச்சிருச்சுன்னா அவங்க யாரும் ஆஸ்பத்திரிக்கையோ வைத்தியர்கிட்டயோ போறது இல்லைங்க பாம்பு கடிச்சால இந்த ஊர்ல இருக்கிற தூக்கிட்டு வந்துடுறாங்க நடுராத்திரி போனா கூட கோயில் மணி அடிச்சா போதும் உடனே பூசாரிகள் வந்து திறந்துடுறாங்க எப்பேற்பட்ட விஷ பாம்பு கடிச்சிருந்தாலும் சுவாமி சன்னதியில இருந்து சந்தனத்தையும் தீர்த்தத்தையும் எடுத்து கடிப்பட்டவருக்கு கொடுக்கறாங்க அத குடிச்ச உடனே பாம்போட விஷம் முறிஞ்சு கடிப்பட்ட நபர் பூரணமா குணமடைஞ்சு உயிர் பொழைச்சிடுறாரு செங்கோட்டைக்கு அடுத்து கேரள மாநிலம் அச்சம் இருக்கிற ஐயப்பன் கோயில்ல தாங்க இந்த அதிசயம் எல்லாம் நடக்குது ஐயப்பன் சுவாமியோட அறுபடை வீடுகளில் இந்த தர்மசாஸ்திரா கோயிலும் ஒண்ணு அச்சன் கோயில் ஒரு அடந்த வனப்பகுதி அப்படிங்கறதால இந்த ஊர்ல இருக்கிற மக்களை ஐயப்பன் அரசனாகவும் வைத்தியராகவும் இருந்து பாதுகாத்துட்டு வர்றாருங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையா இருக்குது அது சரி பாம்பு கடிப்பட்டவங்க இங்க வந்து எப்படி குணமடைகிறாங்க அது எப்படி சாத்தியம்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குங்க இத பத்தி அச்சன் கோயில் ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சுவாமி சிலையை வடிச்ச சிரிப்பி என்ன பண்ணியிருக்காருனா தர்மசாஸ்திராவோட கட்டளைப்படி இந்த மலைப்பகுதியில இருக்கிற ராஜநாக பாம்போட விஷத்தை வச்சு சிலையை செதுக்கிருக்காரா அதாவது சிலையை செதுக்கும் து உ தண்ணீர்ல முக்கி செதுக்கிறதுக்கு அவர் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பாம்பு விஷமுறிவு முக்கி சிலையை செதுக்கியதா கூறப்படுது இதனால சுவாமி சிலைக்கு அபிஷேகம் பண்ற தண்ணீரும் சந்தனமும் விஷமுறிவு தன்மையை பெற்றுதான் அதனாலதான் பாம்பு கடிப்பட்ட நபருக்கு அந்த தீர்த்தத்தையும் சந்தனத்தையும் கொடுக்கும் போது அவர் குணமடைஞ்சு மக்கள் பாம்பு கடிக்காக ஆஸ்பத்திரி போறது இல்லையா அது இல்லாம தம்பதி சுவாமிய வழிபட்டு அம்மன் சன்னதியில இருக்கிற மரத்துல முந்தான சேலியை கிழிச்சு வளையல் போட்டு தொட்டில் கட்டி ஆட்டினா ஒரு வருஷத்துல குழந்தை பாக்கியம் கிடைச்சிரு நம்பப்படுது இந்த கோயில்ல ஆண்கள் மட்டுமில்லாம அனைத்து வயது பெண்களும் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுறாங்க சபரிமலை கோயில் மாதிரியே பதினெட்டு படிகளுடன் சாஸ்திர அருள்பாலிக்கிறது இந்த திருத்தலத்தோட சிறப்புங்க கோயில் தினமும் காலையில அஞ்சு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும் தென்காசி லேஃபுக்காக ஜஸ்டிந்துரை மற்றும் ஈஸ்வரராஜா